விழுப்புரம் கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைதி அற்புதராஜ் மரணமடைந்திருக்கிறார். நேற்று கைதாகி இன்று உயிரிழந்ததால் போலீசார் அடித்துக் கொன்றதாக உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முழு விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத், இந்த பரபரப்பு சம்பவத்தின் பின்னணி என்ன? உறவினர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு காவல்துறை தரப்புல என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு?
விழுப்புரம் ஜிஆர்பி தெருவை சேர்ந்தவர் அப்பு என்கின்ற அற்புதராஜ். இவர் இளைஞர், முப்பத்தி மூணு வயதாவது இவருக்கு. இவர் பத்தின கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சண்டை வழக்குல இவர் மீது பிடிவாரண்டு தொடர்ந்து விழுப்புரம் நீதிமன்றத்துல இவர் நீதிமன்றத்துல ஆஜராகாமல் இருந்து வந்த நிலைமையில நீதிமன்றம் இவருக்கு பிடிவாரண்டு போடுறாங்க. காவல்துறை தொடர்ந்து இவரை தேடுறாங்க. இவர் எங்கேயும் இவரை கைது பண்ண முடியல. பிடிவாரண்டின் அடிப்படையில நேற்று காலை இவரை அப்பு என்ற அற்புதராஜ விழுப்புரம் பகுதியில பிடிக்கிறாங்க போலீஸ். அவரை விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்துக்கு கொண்டு வராங்க. இங்கதாங்க அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. காவல்துறை இவரிடம் விசாரணை மேற்கொண்டு மதியம் பன்னிரண்டு மணிக்கு நேற்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு விழுப்புரம் அரசு தலைமை அரசு மருத்துவமனையில இவருக்கு வந்து பிட்னஸ் சர்டிபிகேட் வாங்குறாங்க. டாக்டர் இவருக்கு வந்து உடல் நலம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விழுப்புரம் கிளை சிறையில சாயந்தரம் ஆறு மணிக்கு அடைக்கிறாங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு பிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு விழுப்புரம் கிளை சிறையில் அடைக்கிறாங்க. நேற்று இரவு முழுவதும் கிளை சிறைச்சாலையில மற்ற சக கைதிகளோட பேசிட்டு இருந்ததா அங்கிருந்த காவலர்கள் நமக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. காலைல ஆறு மணிக்கு மேல இவரை போய் எழுப்புறாங்க. அற்புதம் எழுந்திருக்கல. மயக்கமா மயக்க நிலையில இருக்கிறதா காவல்துறை சந்தேகப்பட்டு உடனடியாக அவரை விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து இங்க அனுமதிக்கிறாங்க. மருத்துவர் சொல்றாங்க அவர் இறந்து போயிட்டார், ஏற்கனவே இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. உடனடியா இந்த தகவல் அருகில் இருக்கக்கூடிய ஜிஆர்பி தெருவில் இருக்கக்கூடிய உறவினர்கள் தகவல் தெரிய வருது. உடனடியா இங்க வந்து உறவினர்கள் உடலை பார்த்து அழுகுறாங்க. இவங்களோட முக்கியமான குற்றச்சாட்டு பாத்தீங்கன்னா பனிரெண்டு மணிக்கு இவர் வந்து அரசு மருத்துவமனையில காண்பிக்கப்பட்டு ஆறு மணிக்கு தான் சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துல இவரை காவல்துறை தாக்கியிருக்கலாம்ன்ற ஒரு அவங்க ஒரு அச்சத்தையும் தெரிவிக்கிறாங்க. இவர் உடல்நிலை நல்லா இருந்தது, உடல்நிலை எந்த பாதிப்பும் இல்லைன்றதையும் அவங்களோட அவங்களோட உறவினர்கள் நமக்கு தகவலா தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை மீது சந்தேகம் எழுப்புறாங்க அவரோட உறவினர்கள். இந்த மேற்கு காவல் நிலையத்துல மூன்றாவது முறையாக இவர் இந்த காவல் நிலையம் மீது குற்றச்சாட்டு சொல்றாங்க. காவல்துறையினர் இவர் அடிச்சுதான் இவரை வந்து சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சதாகவும் அங்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இவர் உயிரிழந்துட்டதாகவும் அவங்களோட உறவினரோட குற்றச்சாட்டை பார்த்துட்டு இருக்கோம். உடனடியா சம்பவத்துக்கு வந்த விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான காவல்துறை இவரை உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு முண்டியம்பாக்கத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனை முடிவுல மட்டும்தான் அப்பு என்ற அற்புத உடல்ல ஏற்கனவே ஏற்கனவே நோய் இருந்ததா அல்லது காவல்துறை தாக்கினார்களா என்ற முழு விவரம் தெரிய வரும். இதுதான் தற்போதைய தகவலா விழுப்புரத்துல பரபரப்பான தகவலா பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.